Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Digambara Digambara Sripadavallabha Digambara Brahma Vishnu Maheshwara அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா திகம்பரா. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதம் அப்படிங்கிற தொடரில் போன வாரம் நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அங்கே உட்காந்துட்டு எப்படி அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார் எல்லாருக்கும், எப்படி ஜனங்கள்லாம் அலையலையாக வந்து அவரை தரிசனம் பண்ணுறா அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக சுவாமி வந்து ரொம்ப அழகாக இந்த மாதிரி ஜனக்கூட்டம் ஜாஸ்தியானோடனே பாலப்பா வந்து சீக்கிரமே அவரை ரெடி பண்ணி அவருக்கு எல்லா விதமான உபச்சாரங்கள்லாம் பண்ணி அவருக்கு திருமண் எட்டு விட்டு கஸ்தூரி திலகம் அந்த மாதிரி எட்டு விட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு மூன்று முறை ஆச்சமனம் அது வந்து சுந்தரிபாய் கொடுப்பா, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவர் அந்த தீர்த்தத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு சில சமயம் எட்டு நாள் கூட ஒன்றும் சாப்பிடாமல் இருப்பாராம். எட்டு நாள் கூட உணவு இருந்தாமல் அவர் உட்காந்துட்டு இருப்பார். ஏன்னு கேட்டால் சுவாமியுடைய லீலையில் நீங்கள் அவருடைய கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பசியே எடுக்காது, எந்த விதமான கம்ஃபர்ட்டும் அவர் அனுபவிக்க மாட்டார். நினச்ச இடத்துல போய் உட்காந்துட்டு இருப்பார். குழந்த மாதிரினா அப்படி குழந்த மாதிரி இருப்பார் அவர். அந்த மாதிரி சுவாமி இருக்கும்போது சில சமயம் நூறு பேர் இரநூறு பேர் கூட ஒரு நாளைக்கு பார்க்க வருவா. அந்த காலகட்டங்களில் எல்லாரையும் பொறுமையாக சுவாமி தரிசனம் கொடுத்து அவர்களுடைய குறைகள்லாம் தீர்த்து வச்சு, அதே மாதிரி அவளுக்கு ஸ்வீட்லாம் கொடுத்தாருலாம் கூட நம்ம பார்த்தோம். விசேஷ காலங்கள்லாம் ஸ்வீட் கொடுத்தார் அப்படின்லாம் கூட பார்த்தோம். ஆனால் அதே நேரத்தில் கள்ளம் கபடோடு யாராவது வந்தால் சுவாமியை பார்த்தோன்னே அவளுக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு சுவாமி வந்து அவளை திட்டி அனுப்பிச்சிடுவார் அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி வகையில் பார்க்கும்போது அந்த ஊரில் சுவாமி அக்கல்கோட் மகாராஜ் இருக்கிற இடத்துல கபீர் பந்த் அப்படின்னு சொல்லிட்டு கபீர்தாசருடைய அந்த பரம்பரை மாதிரி வரக்கூடியவர், அந்த பந்தில் வரக்கூடியவர் வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறார், கார்த்தால எழுந்து நல்லா குளிச்சு ஜம்முன்னு நெத்தியில் எல்லா விதமான பட்டையெல்லாம் தரித்து கொண்டு நல்ல புது ஆடைகள்லாம் உடுத்திண்டு, தலையில் முண்டாசெல்லாம் கட்டிண்டு, மாலைகள் விதவிதமான மாலைகள்லாம் போட்டுண்டு, ஒரு தம்புராவையும் எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு பஜனை பாடல்கள்லாம் பாடிண்டு வீதி வழியாக அப்படியே பிக்ஷை எடுத்துகிட்டே போகிறான். அப்படி பிக்ஷை எடுத்துகிட்டே போகும்போது பார்க்குறவாளுக்கெல்லாம், ஓ எவ்வளோ பெரிய மகானாக இருக்கார், எவ்வளோ சுவாமி மேலே பக்தியோடு இப்படி பரவசமாக ஆடிண்டு பாடிண்டு போயின்னு இருக்கார் அப்படின்லாம் சொல்லி எல்லோரும் நினச்சிட்டே இருப்பாளாம். அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சுவாமி வந்து இந்த ஜோஷி வீட்டில், கணபத்ராவ் ஜோஷி வீட்டில் உட்காந்துருக்கார். அப்படி உட்காந்துருக்கும்போது இவர் அப்படியே அந்த வழியாக பாடிண்டே ஆடின்னு போகிறார். போகும்போது சுவாமி அவரை பார்த்து சிரிச்சுட்டே அவர் பாடுற பாட்டே அவருக்கு பார்த்து திரும்பி பாடினாராம். இதை பார்த்தோன்னா எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமாக வந்துட்டான். ஏன் சுவாமி இது மாதிரி அவரை பார்த்து பண்ணுறார், இவ்வளோ பெரிய பக்திமானாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி அவர் பின்னாலேயே அவரை ஃபாலோ பண்ணி அவர் வீட்டுக்கு போய் பார்த்தா ரொம்ப அழகாக ரொம்ப இளமையோட ஒரு பொண்ணு அங்கே அவருக்கு சேவை பண்ணுறதுக்காக அவர் வச்சுருக்காராம். அதை பார்த்தோன்னே மாற்றான் மனைவியை கவர்ந்து தனக்கு சேவை பண்ணுறதுக்காக அவர் வச்சுட்டு அவளையும் அவர் அனுபவிச்சுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே ஜனங்களுக்கெல்லாம் பயங்கர கோபம் வந்து அவரை திட்டினவுடனே அவர் ரொம்ப அவமானப்பட்டு அந்த இடத்த விட்டே ஓடி போயிட்டார். சுவாமிக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நம்ம என்ன வேஷம் போட்டாலும் நம்ம மனசை படிக்கக்கூடிய தெய்வமாச்சே அவர். அதனால் அவர் சுவாமி என்ன பண்ணுறார், உடனே சொல்கிறார், முகத்தை பார்த்து எடை போடாதே அப்படின்றார். அகத்தை பார்த்து எடை போடணும். முகத்தை பார்த்து நம்ம எடை போடுறதுனால தான் நிறைய விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணிடுறோம், ரொம்ப ஈஸியாக ஏமாந்து போய்டுறோம். ஏன்னு கேட்டால் நமக்கு அகக்கண் திறக்கணும், முகக்கண்ணை வச்சு நம்ம பார்க்குற எல்லாமே மாயையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சுவாமி ரொம்ப அருமையாக உணர்த்துறார். அதே மாதிரி சுவாமிகிட்ட வரவாள்லாம் சில பேர் பணத்தை ஆசை பிடிச்சி வந்து சில நாட்கள்லேயே எங்களுக்கு அது வேணும் இது வேணும்லாம் சொல்லும்போது சுவாமி ரொம்ப கோவப்படுவார். கோவப்பட்டு உடனே சொல்லுவார், பணம் என்ன உங்கள் அப்பா வீட்டு பணமா, மரத்துலையா காய்க்கிறது பணம் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவார். சத்தம் போடுறதோடு இல்லாமல் எப்பவும் பொறுமையாக இரு, உறுதியாக இரு, நிதானமாக இரு, அப்படி இருக்கிறவன் தான் ரொம்ப வாழ்க்கையில் வெற்றி கொள்வான் அப்படின்னு சொல்லி சுவாமி அவளுக்கு சொல்லி அவளை திருத்தக்கூடிய அளவுக்கு அவ்வளோ அக்கறையாக எல்லாம் பண்ணுவார். அதனால் போலி வேஷம்லாம் சுவாமிக்கிட்ட நடக்காது. உடனே கண்டுபிடிச்சி அவளை எந்த மாதிரி தீ அவளை திருத்தணுமோ இல்லை எந்த மாதிரி அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ கொடுத்து அனுப்பிச்சிடுவார். அதே நேரத்தில் இந்த மாதிரி விஷயம் தெரியாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய மாயைகள்லாம் பார்த்து எனக்கு பணம் வேணும் அது வேணும்னு கேட்டு வரவாளை அவளை திட்டி, ஆனாலும் அவள் மேலே ஒரு அன்பு வச்சு அவளை திருத்தி வாழ்க்கையில் நல்ல வழியை காமிக்கக்கூடியவர் சுவாமி. அப்படிப்பட்ட அக்கல்கோட் சுவாமி மகாராஜ் என்ன பண்ணுறார், ஒரு வயசான கிழவர் டெய்லி மண்ணில் சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சு சிவலிங்க பூஜைகள் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவர் பார்க்குறாரு, அவர் அக்கல்கோட் சுவாமி பார்த்துட்டு, எத்தனை நாளைக்கு தான் இப்படி மண்ணை பிடிச்சி வச்சுன்னு நீ பண்ணிகிட்டு இருக்க போகிற அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். இந்த மண் வந்து உனக்கு ஏதாவது பிரயோஜனம் பண்ணமா இருக்குமா? இந்த மண்ணிலையா சுவாமி இருக்கார், கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லி அவரை இது பண்ணுறார். உடனே அவர் விஷயத்தை புரிஞ்சுட்டு வெறும் கல்லை மட்டும் வணங்குறதுனால எந்த விதமான விஷயமும் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார். ஆனால் சுவாமி வந்து சில பேருக்கு நீங்கள் கணபதி பூஜை பண்ணுங்கன்னுவார், சில பேரை நீங்கள் சிவலிங்கத்தை வழிபடுங்கன்னு சொல்லுவார், சில பேர் அம்பாள் வழிபடுங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி அவரே வந்து சுவாமியை வழி காமிக்கக்கூடியவர் தான். ஆனால் இந்த மாதிரி விஷயம் தெரியாமல் பரபிரம்மமாக சுவாமியே நேராக இருக்கும்போது அவரை புரிஞ்சுக்காமல் நம்மளுடைய மாயைகள்னால நம்ம வந்து ஆத்மார்த்தம் இல்லாமல் சில விஷயங்களில் ஈடுபடும் போது அதை உடனே சுவாமி கண்டித்து அவளை நல்வழிப்படுத்துவார். இப்படி பண்ணிட்டு இருக்கிறச்சே ஒரு நாள் என்ன பண்ணுறார் சுவாமி வந்து இப்படி கட்டிலில் உட்காந்துட்டுருக்கார். அவருடைய அசிஸ்டண்ட் ஒருத்தர் சிவ்பாய் அப்படின்னு பேர், அவன் கீழே உட்காந்துருக்கான், தரையில் உட்காந்துருக்கான். அப்போது இந்த பாலப்பா மகாராஜ் இருக்கார் இல்லையா, சுவாமியுடைய அத்தியந்த பக்தர், அவர் கொஞ்சம் தூரத்தில் உட்காந்துட்டு ஜபமாலையை வச்சுட்டு ஜபம் பண்ணிகிட்டே இருக்கார். ஜபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவர் கணபதி மந்திரத்தை சொல்லிகிட்டே ஜபம் பண்ணுறார். அந்த ஜபம் பண்ணுறதை பார்த்துட்டு சிவ்பாய் சுவாமிகிட்ட, அக்கல்கோட் சுவாமிகிட்ட, மகாராஜ் பாலப்பா என்ன பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு கேட்குறார். அவர் சொல்கிறார், பாலப்பா சாக்கு நெஞ்சுன்னு இருக்கான் அப்படின்றார். சாக்கு நெய்யறான்னு உடனே பாலப்பா காதில் அது விழுந்த உடனே அவருக்கு உடனே புரியறது, இந்த சாக்குங்கிற விஷயம் வந்து சாதாரணமாக அவ்வளோ தூரம் உபயோகப்படாது, அதனால் நம்ம பண்ணுறது அவ்வளோ பெரிய உபயோகம் இல்லைங்கிறத சுவாமி சொல்கிறார், குறிப்பால் உணர்த்துறார் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட பழகிறவாளுக்கெல்லாம் அவர் பேசுகிற லாங்குவேஜ், அவருடைய சயின்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா புரியும். அவன் உடனே பாலப்பா என்ன பண்ணுறான், அடுத்த நாள் வந்து நம்ம எப்படி இருந்தாலும் ஜெபம் பண்ணுறோம், இனிமேல் நம்ம ஏன் அந்த கணபதி ஜெபம் பண்ணுறதுக்கு பதிலாக அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய நாமத்தையே நம்ம சொல்லிட்டு இருக்கலாமே, அவருடைய நாம ஜெபமே பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து உள்ளுணர்வு மாதிரி வந்து அடுத்த நாள் உட்காந்துட்டு இதே மாதிரி அவர் ஜெபமாலையில் சுவாமி சமர்த்தருடைய நாமத்தை ஜெபம் பண்ணிகிட்டே உருட்டின்னு இருக்கார். அப்போது அதே சிவபாய் என்ன பண்ணுறான், அடுத்த நாள் அவரை பார்த்து, சுவாமி இன்னைக்கு பாலப்பா என்ன பண்ணுறார் அப்படின்னு கேட்குறார். உடனே சுவாமி சொல்கிறார், பாலப்பாவா அவன் இன்னைக்கு போர்வை நெஞ்சுன்னு இருக்கான் அப்படின்றார். போர்வை நெய்யறான்ன உடனே பாலப்பாவுக்கு அப்போ தான் புரியுறது, சாக்குங்கிறது யாருக்கும் உபயோகம் கிடையாது, ஆனால் இந்த போர்வைங்கிறது நிச்சயமாக எவ்வளோ யூஸ் பண்ணலாம் எல்லாருக்கும், அதனால் சுவாமி வந்து பரிபூர்ணம் நம்ம அனுகிரகம் பண்ணுறார் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு சுவாமியோடைய நாமத்தை அவன் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கான். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், சுவாமி சமர்த்தர் ரொம்ப கிளியராக சொல்கிறார், குருங்கிறவர் பிரத்யக்ஷமாக உனக்கு முன்னால் இருக்கும் பொழுது அந்த குருவை நீ புரிஞ்சு கொள்ளாமல் நீ ஏதோ ஒரு கல்லையோ இல்லை ஏதோ ஒரு பழங்கால தெய்வ எண்ணங்களையோ வச்சுட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சா, ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால் நம்ம வந்து விஷயங்களை புரிஞ்சுக்கணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம தெரிஞ்ச விஷயத்துலேயே நம்ம இருந்துட்டு இருக்கக்கூடாது. நமக்கு தெரியாத விஷயம் என்ன, உண்மை பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டால் அக்கல்கோட் சுவாமியெல்லாம் வந்து அவதாரம் எடுத்து ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அவ அவளுக்கு வேணுங்கிற விஷயங்களை சொல்லி கொடுத்து, அதே மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நிவர்த்தி எல்லாம் கொடுத்து, அதுவும் பரம ஏழைகள் அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுவாமி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கார். சுவாமிக்கு வந்து வெறும் நாம ஜபம், பூஜை, புனஸ்காரம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு குடும்பத்தை கவனிக்காமலாம் இருந்தாலாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சதே கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி குரு மேலே பக்தி உள்ளவர்கள், அவளை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எவ்வளோ ஏழைகளுக்கு வந்து சுவாமி அவர் மேலே தயை காமிச்சு அவளை வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழிகளெல்லாம் காமிச்சு அவளுக்கு வேண்டிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி அவ்வளோ தூரம் சுவாமி வந்து ரொம்ப பிரியமாக எல்லாரையும் கவனிச்சிருக்கார், பிரியமாக எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அந்த சுவாமி சமர்த்தருடைய லீலாமிருதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயமே சுவாமி சொல்கிறது, குருவுடைய பாதத்தில் இல்லாத கடவுளே கிடையாது, குரு தான் எல்லாம். திரும்ப திரும்ப அவர் சொல்கிறது என்னன்னு கேட்டால் குரு தான் எல்லாம். பிரத்யக்ஷமாக நம்மளுடைய குல தெய்வத்தை நம்மளோட குருவுடைய பாதத்தில் பார்க்கலாம். நம்ம குரு சேவை பண்ண பண்ண நம்ம ஆன்மீகத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ முன்னேறுறோங்கிறதும் கூட இல்லாமல் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாயைகள்லேருந்து நமக்கு விடுதலை கொடுத்து அந்த குருவானவர் நமக்கு இறைவனையும் காண்பித்து கொடுத்து நம்ம ஆன்மீக வாழ்க்கையிலையும் நம்மளை முன்னேற்றி கொண்டு போவார் அப்படிங்கிறதுல பரமசத்தியமாக அவர் வாழ்ந்து காமிச்சதோடு இல்லாமல் நடத்தியும் காமிச்சிருக்கார். அதனால் இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரோட லீலாமிர்தத்தை வேற என்ன நம்ம கேட்டுண்டு பொழுதுபோக்காக கேட்டுட்டு போகக்கூடாது. அதை நம்ம கேட்டதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அன்னன்னைக்கு நம்ம கேட்கும்போது அதை உட்காந்து இன்றைக்கி என்ன நமக்கு மெசேஜ் கொடுத்துருக்கார் சுவாமி அப்படிங்கிறத நம்ம தியானம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக நமக்கு குரு பக்தி வந்து பிரமாதமாக வளரும். அந்த குரு பக்தி வளர்ந்ததுன்னா அந்த குருவுடைய பரம கட்டாட்சத்தினால நமக்கு இருக்கக்கூடிய லௌகீக பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ரொம்ப பிரமாதமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை அவர் வெளிக்கொணர்ந்து ஆன்மீகத்தில் முன்னேற்றி கொண்டு போவார் அப்படிங்கிறது பரமசத்தியம். இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை கேட்கறதுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோ அவெல்லாம் நிச்சயமாக விடாமல் கேட்பா. பரம சந்தோஷம். இதை நம்ம அடுத்த எபிசோட்லையும் தொடரலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.